அதிமுகவின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தள பதிவில் இரண்டாவது நாளாக தொடரும் இடி ரெய்டுகள். இன்னும் இந்த ரெய்டுகள் பற்றி முதலமைச்சர் MK.STALIN மௌனமாக இருப்பது ஏன்? தன் குடும்பத்தை சார்ந்தவர்கள் வீட்டிலும் தனக்கு நெருக்கமானவர்கள் வீட்டிலும் நடக்கும் இந்த ரெய்டு பற்றி ஏன் பேச மறுக்கிறார்? ரத்தீஸ் எங்கே இருக்கிறார்? துபாய் சென்று விட்டதாக வரும் செய்திகள் உண்மையா? அப்படி என்றால் ரெய்டு வருமோ என்ற அச்சத்தில் தலைமறைவானாரோ ரத்தீஸ்? மேலும் முதலமைச்சராலும் அவரது மகனாலும் தம்பி என்று அன்போடு அழைக்கப்படும் ரத்தீஸின் ஜாப் டிஸ்கிரிப்ஷன் என்ன என்றும் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். யார் அந்த சார் என்று கேட்டோம், பதில் வரவில்லை. யார் அந்த தியாகி என்று கேட்டோம், தமிழ்நாட்டிற்கே தெரிந்த பதில் என்றாலும் MK.STALIN வாய் திறக்கவில்லை. இப்போது கேட்கிறோம், யார் அந்த தம்பி? எப்படி வந்தது இந்த தம்பிக்கு இவ்வளவு அதிகாரம்? இந்த தம்பி கைதாகும் போது தம்பியின் வசம் உள்ள திமுகவின் குடுமி சிக்கும். அப்போது பேசிதானே ஆக வேண்டும் MK.STALIN. உதயநிதி ஸ்டாலின், நீங்கள் எப்போது பேச போகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.